இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹலோ வியூவர்ஸ், ஊரில் பெரிய தலைக்கட்டு சத்யராஜ். அவருக்கு பிஜி, பானுபிரியா என இரண்டு மனைவிகள். ஆண் குழந்தை வேண்டுமென்றே அவரின் ஆசையை பொய்க்க செய்து வரிசையாக ஐந்து பெண் குழந்தைகள் பிறக்கின்றன. கடைக்குட்டியாக பிறக்கிறார் விவசாயி கார்த்தி. இரண்டு அம்மாக்கள், ஐந்து அக்காக்கள், போதாக்குறைக்கு இரண்டு முறை பெண்கள் என தேவதைகள் சூழ் உலகு கார்த்தியுடையது. ஆனால் ஒரு கட்டத்திலே கார்த்தியினாலேயே குடும்பத்துக்குள் பிளவு ஏற்படுகிறது. இருக்கும் பிரச்சனைகள் போதாதென்று ஒரு ஜாதி வெறி குரூப் வேற கார்த்தியை போட்டு தள்ள துடிக்க மயிரிழையில் தப்பித்து கொண்டே இருக்கிறார் ஹீரோ. எதற்காக அந்த ஜாதி வெறி கும்பல் இவரை துரத்துகிறது? குடும்பத்துக்குள் ஏற்பட்ட விரிசல் சரியானதா என்பதே மீதி கதை. விவசாயி குணசிங்கமாக கார்த்திக் காமெடி, சென்டிமெண்ட், உறவு சிக்கல்கள் என அவரின் முழு முதல் குடும்ப படம் இது. ஒரு குறையும் வைக்காமல் சூப்பராக நடித்திருக்கிறார். அத்தை பெண்களுடன் மட்டுப்படாத உடல், அக்காக்களிடம் மிஞ்சி கொஞ்சுவது, முறுக்கிக் கொண்டு திரியும் மாமன்களின் வேட்டி ஜம்பவத்தை அசால்ட்டாக டீல் செய்வது, சத்யராஜிடம் குலைவது என எல்லா பிரேம்களிலும் கார்த்தி மட்டுமே தெரிகிறார். கொஞ்ச நாட்களாக ஏ சென்டரில் மையம் கொண்டிருந்த அவரை பி சி சென்டர்களில் கொண்டு சேர்க்கும் முக்கியமான படமாக இது இருக்கும். சாய்சா கிராமத்து மண்மனத்துக்கு பொருந்த அழகோடு வந்தாலும் கண்களை நிறைக்கிறார். எக்கச்சக்க கேரக்டர்கள் உலா வரும் படத்தில் அவருக்கென பங்கு கொஞ்சம்தான் என்றாலும் உறுத்தாத வகையில் நடித்து கொடுத்திருக்கிறார். ஃபேஸ்புக் பைத்தியமாக வரும் பிரியா பவானி சங்கரையும் மாமா மாமா என சுற்றி சுற்றி வரும் அர்த்தனா பினாவும் நம் அத்தை பெண்களின் சாயலில் லேசாக தெரியத்தான் செய்கிறார்கள். கடைக்குட்டி சிங்கத்தில் கட்டப்பாவின் கெட்டப் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் சீனியர் மோஸ்ட் நடிகருக்கு நடிக்கத்தான் ஸ்கோப் இல்லை. ஒன்றிரண்டு காட்சிகளையே பார்வையாளர்களை தன்வசப்படுத்திவிடும் சத்யராஜின் எனர்ஜி இந்த படத்தில் ரொம்பவே மிஸ்ஸிங். மொத்தத்தில் கடைக்குட்டி சிங்கம் ஒரு முறை பார்க்கும் படமாகத்தான் இருக்கிறது. மேலும் கடைக்குட்டி சிங்கம் படம் பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதா என்பதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.